பொறுப்புகளுக்கு வராதவர்கள் தான், ஆட்சி பீடத்தை அலங்கரிக்காதவர்கள் தான். ஏவி விட்ட நேரத்தில் கணப்பொழுதிலே பாய்வதற்கு தயாராக இருக்கின்ற ஆள், அம்பு, படை, பரிவாரம் ஏதுமற்றவர்கள் தான். ஆனால் 94ஆம் ஆண்டினுடைய எழுச்சி நடை பயணத்தை செப்டம்பர் 15 தான் தலைநகரிலே நிறைவு செய்தேன். 1600 கிலோமீட்டர், 19 மாவட்டங்களை கடந்த பயணம், நிறைவு நாள் செப்டம்பர் 15. அண்ணா பிறந்த நாளை புவனம் முழுதும் வாழுகின்ற தமிழர்கள் கொண்டாடி மகிழ்கின்ற மாபெரும் தலைவனின் பிறந்த நாளை அதிகாரத்தில் இருந்தவர்கள் நடத்திடுவதற்கு அத்தனை வாய்ப்பு வசதி உள்ளவர்கள். நான் குறை சொல்லவில்லை அவர்களை, அவர்கள் நடத்தவில்லை, நாங்கள் சாதாரணமானவர்கள் நடத்தினோம். அதே உணர்வோடுதான் 96ஆம் ஆண்டு இன்று தமிழர்கள் எல்லாம் நெஞ்சார நன்றி தெரிவிக்கின்றார்களே, 3 உயிரை காக்க திரும்ப திரும்ப 2 மடல்கள் எழுதினாரே முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர் VR Krishna Iyer, அவரையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலேயே ஈழத்தமிழர்களுக்கான சிந்தனையை செலவழித்த ஒரு சிந்தனையாளனாக நான் மதிக்கின்ற முன்னாள் மேற்கு வங்கத்தினுடைய நிதியமைச்சர் அசோக் மித்ரா அவர்களையும் அழைத்துக் கொண்டு வந்து மாநில சுயாட்சி கருத்தரங்கம் செப்டம்பர் 15 96ஆம் ஆண்டு தோல்விக்கு பிறகு நடத்தினோம். ஆண்டுகள் 2 ஓடி மறைந்தன. 98 அகிலம் திகைத்தது, அனைத்திந்தியா திடுக்கிட்டது. இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் இரவு 10 மணிக்கு மேலே பொதுக்கூட்ட மேடையிலே பேசுவதற்கு பாதுகாப்பினுடைய நெறிகள் அனுமதிக்காது. நான் இன்றைக்கு மதிக்கிற நினைவிலே வாழுகிற மூப்பனார் அவர்கள் என்னை கேட்டார்கள். நான் கூட்டம் முடிந்து பன்னாட்டு பார்வையாளராக அமெரிக்க நாட்டுக்கு சென்று கிளீவ்லண்டிலே இருக்கிறேன். மரியாதைக்குரிய மூப்பனார் அவர்களிடத்திலே தொலைபேசியில் பேசுகிறேன், காமராஜ் மண்டபம் வேண்டும் என்று, என் மகன் திருமணத்துக்கு ஒதுக்கி தாருங்கள் என்று. அப்பொழுது அவர் கேட்டார், என்ன சொக்குப்பொடி போட்டீர்கள்? 10 மணிக்கு மேலே பிரதமர் நிகழ்ச்சியில் இருக்க முடியாது, ராத்திரி 1:30 மணி வரை பேசினாராமே என்று. அது அண்ணா பிறந்த நாள் விழா. 98 நாட்டின் தலைமை அமைச்சரை, நாட்டின் உள்துறை அமைச்சரை தமிழர்கள் என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கின்ற, இன்றைக்கு நினைவு சரியாக இல்லாமல் நோய்ப்படுக்கையிலே விழுந்து கிடக்கின்ற நான் மதிக்கின்ற என் அண்ணனாக மதிக்கின்ற ஜார்ஜ் பெர்னாண்டஸ், அத்தனை தலைவர்களும் மட்டுமல்ல, காஷ்மீரத்தினுடைய முதலமைச்சர் தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் ஃபரூக் அப்துல்லா, பஞ்சநதிகள் பாய்கின்ற பாஞ்சாலத்தினுடைய முதலமைச்சர் பிரகாஷ் சிங் பாதல், 98 செப்டம்பர் 15 பெரியார் அண்ணா பிறந்த நாள் விழா.
என்னுடைய அன்புக்குரியவர்களே, 2 ஆண்டு கால சிறைவாசத்துக்கு பிறகு வெளியே வந்து 2004ஆம் ஆண்டு இதே பரணையாற்றங்கரையில் என் தொண்டர்படை தம்பிகளோடு 3000 பேரோடு அணிவகுத்து சென்று சாதி சண்டை கூடாது, மத சண்டை கூடாது, இளைஞர்கள் மதுப்பழக்கம் போதை பழக்கத்துக்கு அடிமையாக கூடாது, நதிகள் இணைக்கப்பட வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த, கட்சிக்கு ஆள் திரட்டல்ல, ஓட்டு கேட்கல்ல, பெரியார்தாசன் இருப்பதனாலே சொல்லுகிறேன். அவர் அதை அழகாக சொன்னார். tamilnadu டில் 1200 கிலோமீட்டர் நடந்து தடைகளை உடைத்தெறிந்து 17 கிலோமீட்டர் தொலைவினை நடுநிசிக்கு பிறகு 2.25 மணி நேரத்தில் இங்கே இருக்கிற ஜீவனோ பாஸ்கர சேதுபதியோ வேளச்சேரி மணிமாறனோ என் அருயிர் தம்பி சத்யாவோ நம்முடைய பாலவாக்க சோமுவோ மறக்க முடியாது. 3000 பேர். அந்த காட்சி எவரும் கண்டிருக்க முடியாது. தடையை உடைத்துக் கொண்டு, போலீஸ் போட்ட தடையை உடைத்துக் கொண்டு சென்னை மாநகரத்தில் நள்ளிரவு நேரத்தில் 17 கிலோமீட்டரை 2.25 மணி நேரத்திலே கடந்து அண்ணாவினுடைய சதுக்கத்தை அடைந்தோம். அன்றுதான் அண்ணா பிறந்த நாள், செப்டம்பர் 15, தீவுத்திடலிலே நிறைவு நாள் கூட்டம், மறுமலர்ச்சி நடைபயணத்தினுடைய நிறைவு நாள் கூட்டம். இது 2004 அண்ணா நூற்றாண்டு விழா வந்தது. நூற்றாண்டு விழா என்பது இனி அடுத்த நூற்றாண்டு, இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து தான் வரும். 200 ஆண்டுகள் கழித்து பிரெஞ்சு புரட்சியை கொண்டாடினான். 100 ஆண்டுகள் கழித்து அண்ணாவுக்கு நூற்றாண்டு விழா தொடக்கத்தை நாங்கள் கொண்டாடினோம். என் நெஞ்சில் வாழும் மறைந்துவிட்ட தியாக வேங்கை வீர இளவரசரும் அன்றைக்கு இருந்தார். அற்புத உரையாற்றினானே என் சகோதரன் அழகு சுந்தரம் தலைமையிலே மதுரை எம்பதியிலே நடத்தினோம் அண்ணா நூற்றாண்டு விழா தொடக்க விழாவை. திராவிட இயக்கத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான் நடத்தியது. நீங்கள் சொந்தம் கொண்டாட முடியாது. நான் 2 பெரிய கட்சிகளையும் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும். நீங்கள் செய்ய தவறினீர்கள். நீங்கள் எதை தவறவிட்டாலும் லட்சியங்களை காவு கொடுத்தாலும் அதை காப்பாற்றுவதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது திராவிட இயக்கத்திலே. அதன் பெயர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு திருச்சியிலே நடந்தது. இந்த மலர் மன்னனும் நடராஜனும் இங்கே இருக்கிறார்கள்.
2009 நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு கடந்த வருடம் அண்ணன் கண்மலர்ந்த காஞ்சியிலே நடத்தினோம். அதுவும் செப்டம்பர் 15. இந்த வரலாறு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமே உண்டு. அந்த வகையில் இங்கே செப்டம்பர் 15 இயக்கத்தினுடைய சரித்திரத்தில் நான் முதலில் குறிப்பிட்டதை போல அபாயங்கள் தமிழ் இனத்தை சூழ்ந்திருக்கிற நேரத்திலே நாம் நடத்துகிறோம். பெரியார் இல்லை, அண்ணா இல்லை, கவலைப்பட்டீர்கள். ஆனால் பெரிய தந்தை பெரியார் காலத்தில் ஏற்படாத ஆபத்துக்கள், அண்ணா காலத்தில் ஏற்படாத ஆபத்துக்கள் இந்த தமிழ் நிலத்தை சூழ்ந்து நிற்கின்றன, தமிழ் குலத்தை சூழ்ந்து நிற்கின்றன. தடுக்க வேண்டிய கடமை தமிழ் சமுதாயத்துக்குண்டு, திராவிட இயக்கத்துக்குண்டு. அதற்காக கடமையாற்றுகிறோம். என்னுடைய அன்புக்குரியவர்களே, பொழுது விடிந்து விடலாம். இப்படி ஒரு நாள் சம்பத் சொன்னதை போல வாழ்க்கையில் திரும்ப திரும்ப அந்த நாட்கள் வராது. என்னுடைய வாழ்க்கையில் இந்த நாள் எனக்கு திரும்ப வராது. நான் கடந்து போய் கொண்டே இருக்கிறேன். வாழ்க்கை ஏட்டிலே ஒவ்வொரு பகுதியாக கடந்து போய் கொண்டே இருக்கிறேன். இந்த நாள் திரும்ப வராது எனக்கு. உங்களிடம் பேசுகிறேன், உங்கள் மூலமாக தமிழகத்துக்கு பேசுகிறேன், tamilnadu டின் அனைத்து தரப்பினருக்கும் வேண்டுகோள் விடுப்பதற்காக பேசுகிறேன். பசியோடும் பட்டினியோடும் மரண பூமியிலே துடித்தவர்களை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். செங்கொடியின் பெயரை சூட்டி இருக்கிறோம் இந்த வளாகத்துக்கு. என்ன லட்சணமான முகம், என்ன தீட்சணியமான கண்கள். அவள் பக்கத்திலே நின்று முழக்கம் எழுப்புகின்ற பாக்கியம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி இந்த எளியவனுக்கு கிடைத்தது காஞ்சி மாநகரிலே. அவள் பெயரை இந்த வளாகத்துக்கு சூட்டி இருக்கிறோம். ஆகவே என்னுடைய அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்கள் ஊர் போய் சேருகிற வரை நான் எவ்வளவு கவலையோடு இருப்பேன் என்று உங்களுக்கு தெரியும். துடித்து போனேன். ஆர்டிஎம் சொன்ன போது புத்தரசரிலே இருந்து வந்த மணியினுடைய தோழர்கள் விபத்திலே சிக்கிவிட்டார்கள். விருதுநகர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். வரதராஜனிடம் தொடர்பு கொண்டேன். ஒருவருக்கு உயிருக்கு ஆபத்தான நிலைமை, மதுரைக்கு கொண்டு போக சொல்லிவிட்டார்கள். உடனே பூமிநாதனிடம் சொன்னேன், அப்பல்லோ மருத்துவமனைக்கு செல்லுங்கள். அரசு மருத்துவமனை கூடாது என்பதற்காக அல்ல தோழர்களே, அரசு மருத்துவமனை கவனிக்கப்படவில்லை, தக்க சிகிச்சைகள் வழங்கப்படவில்லை.
தலைமை அமைச்சரோ அமைச்சர்களோ அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு போனால் தானே அந்த அரசு மருத்துவமனை கவனிக்கப்படும். நான் இந்த வேளையில் ஆபத்து.